Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் அலையா விருந்தாளியா வீட்டுக்கு வந்து ராத்திரி முழுக்க நல்லா தூங்குனதுக்கு அப்புறமும் காலையில் எந்திரிச்சு போக மனசு இல்லாமல் இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு முதலையை தான் பார்க்குறோம். சரியான இடத்த தேடி கரெக்டாக பாத்ரூம்குள்ளே போய் தூங்கிட்டு இருக்கு. கதவெல்லாம் உடச்சி எடுத்துட்டாங்க. ஆனால் இன்னும் அது வெளியே வந்த மாதிரி இல்லை. முதல்ல எப்போ வெளியே வரும்னு எல்லாரும் வாசல்லே காத்துட்டு இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. வீட்டுக்குள்ள பல்லி தான் வரும்னு பார்த்தா இப்போ முதல்லலாம் கூட வருது. அடுத்ததான் இங்க ரோட்ல ரெண்டு மாடுகள் வம்பிழுத்துட்டு நிக்குது. ஆட்டோக்காரர் வித்தியாசமா யோசனை பண்ணி ரெண்டுத்துக்கும் நடுவுல ஆட்டோவை கொண்டு போனா ரெண்டு பிரிஞ்சு போயிரும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா இந்த ரெண்டு மாடுகளும் வேற மாதிரி இன்னைக்கு இந்த வம்பை விடுறதா இல்ல அப்படின்னு கடைசியில ஆட்டோவையே கவிழ்த்தி கீழே போட்டிருக்கு. அடுத்ததா ஏதாவது அடிபட்டா மனுஷங்க தான் இப்படி கையில கட்டு போடுவோம். இந்த பாம்பு எதுலயோ போய் சிக்கி அதோட வயித்துல எல்லாம் நல்லா அடிபட்டுடுச்சான். அதனால அதுக்கு இப்படி கெட்டு போட்டிருக்கிறாங்க. ஒரு பாம்பு வயித்துல கட்டு போட்டு ஊந்து போறது பாக்குறதுக்கு நம்பவே முடியல. அடுத்தது இங்க இந்த வீடியோல கிணத்துக்குள்ள ஒரு கரடி விழுந்திருக்கிறத தான் பாக்குறோம். ராத்திரி நேரத்துல டார்ச் லைட் அடிச்சு அதை எப்படியோ மீட்டு கொண்டு வந்துட்டாங்க. ஊருக்குள்ள வந்த கரடி ராத்திரி நேரத்துல வழி தெரியாம இந்த மொட்டை கிணத்துக்குள்ள விழுந்துடுச்சு. அதோட சத்தத்தை கேட்டு எப்படியோ நைட்டோட நைட்டா மீட்டெடுத்து மறுபடியும் கரெக்டா காட்டிலே கொண்டு விட்டுட்டாங்க. இவ்வளவு பெரிய கிணறை தயார் பண்ணவங்க அதுக்கு ஒரு கரையை கட்டி வச்சிருந்தா இந்த தொல்லையே இருந்திருக்காது. காட்டுல கொண்டு விட்டதோ சந்தோஷத்துல திரும்பி பார்க்காம ஒரே ஓட்டம் தான். அடுத்ததான் இங்க இந்த வீடியோல பாசமா இவரு இந்த ஒட்டகத்தை தொட்டு பார்த்ததுக்கு பக்கத்துல இருந்த குட்டி ஒட்டகத்துக்கு கோபம் வந்துடுச்சு. இந்த வீடியோல ஒரு ஆண் சிங்கம் நடந்து வந்துட்டு இருக்கிறத பாக்குறோம். இந்த பக்கமா பார்த்தா இங்க ஒரு பெண் சிங்கம் இருக்குது. அது நடந்து வரதை பார்த்ததும் இது இங்க மறைஞ்சு நிக்குது. ஆனா நடந்து வந்துட்டு இருந்த சிங்கம் இதை பார்த்துடுச்சு. ஒரு நிமிஷம் கூட நிக்கலையே, திரும்பி பக்கமா அப்படியே போயிடுச்சு. ஆக மொத்தம் இந்த ரெண்டு சிங்கமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லாம இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. பாக்குறதுக்குள்ள ஓடிடுவோன்னு ஒரே ஓட்டமா ஓடுது. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ஹெல்மெட்டுக்குள்ள இருந்து டக்கு டக்குன்னு சத்தம் கேட்டுட்டே இருந்திருக்கு. என்னவா இருக்கும்னு பிரிச்சு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது உள்ள ஒரு பாம்பு. இந்த சின்ன இடத்துக்குள்ள எப்படி அதால சுருண்டு போய் இருக்க முடியுதோ தெரியல. ஆனா சின்ன கேப் கிடைச்சா கூட அதுக்கு போதும் போலயே. இழுத்து பார்த்தா இழுக்க இழுக்க வந்துட்டே இருக்குது. குட்டி பாம்பு தான். ஆனா அந்த குட்டி பாம்புல கூட நல்ல விஷம் இருக்கும். அடுத்ததான் இங்க இவரோட சட்டைக்குள்ள ஒரு மர்மம் காத்திருந்தது. உள்ள என்னவோ நெளிஞ்சு நெளிஞ்சு ஓடிட்டு இருந்தது. பார்த்தவர் அப்படியே ரெண்டு கையும் மேல தூக்கிட்டாராம். யாராவது வந்து ஹெல்ப் பண்ணாதான் உண்டு. இவர் படுத்து தூங்கிட்டு இருந்த நேரம் பார்த்து இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்து போச்சு. நல்ல வேளை அதுக்கு ஒரு பாதையை போட்டு விட்டதுனால அதுவே தன்னால கீழே இறங்கி போகுது. பரபரப்பான நொடிகள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இதே மாதிரி இங்க ஏடிஎம் மிஷினுக்குள்ள நுழையிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிற ஒரு பெரிய பாம்பு. குட்டி பர்ஸ் கிடைச்சாலே விடாது, இவ்வளோ பெரிய மிஷின் கிடைச்சா விடுமா? வெளியே நல்ல வெயில் அடிக்கிறதுனால மிஷின் இருக்கிற இந்த ரூம்குள்ள இருந்து நல்ல குளு குளுன்னு காத்து வந்ததுனால இதுதான் நமக்கு இடம் அப்படின்னு செலக்ட் பண்ணிடுச்சு போல. அடுத்ததா இங்க தன்னோட நிழலை பார்த்தே மிரண்டு போயிருக்கிற ஒரு டாகை தான் பாக்குறோம். இந்த நிழலை எப்படியாவது அங்கிருந்து விரட்டிடலான்னு இதுவும் படாத பாடுபடுது. அடுத்ததா இங்க தப்பிக்கிறதுக்காக ஒரு விலங்கு கேட்டுக்கு கீழே ஓடி போனா நான் கேட்டுக்கு மேலேயே தாவி வருவேன்னு வேகமா தாவி போற ஒரு சிறுத்தையை பாக்குறோம். புலி பாயும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். சிறுத்தையும் பாஞ்சு போறதுல பயங்கர கில்லாடி தான். இவ்வளோ தூரத்துக்கு ஜம்ப் பண்ண முடியுமான்னு பார்க்கறதுக்கே அட்டகாசமா இருக்குல்ல. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் ஒரு ஓனானை தான் பார்க்குறோம். வீட்டை விட்டு டக்குன்னு வெளியே போகலாம் அப்படின்னு பார்த்தா இந்த டைல்ஸை போட்டு இருக்கிறதுனால அதை ஊந்து போக முடியலையா, அவ்வளோ வழுக்குது. எப்படியோ தட்டு தடுமாறி இந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்குள்ள அது ஒரு வழி ஆயிடுச்சு. கொஞ்சம் சிமெண்ட் தரையா போட்டா ஈஸியா இருக்கும் போல. அடுத்ததான் இங்க வீட்டுக்குள்ள நுழையலாமா அப்படின்னு வெளியே இருந்து எட்டி பார்த்துட்டு இருக்கிற ஒரு யானையை பாக்குறோம். நல்லா அளந்து பார்த்துட்டு தும்பிக்கை மட்டும் தான் உள்ள போகும் போல, தலையெல்லாம் உள்ள போறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு கதவை சாத்திட்டு அதுவே வெளியே போயிடுச்சு. எப்படியும் உள்ள வர முடியாது அப்படிங்கிற தைரியத்துல இந்த லேடியும் உள்ள இருந்தே எட்டி பார்த்துட்டு நிக்கிறாங்க. இங்க இந்த யானை இடமே இல்லை அப்படின்னா அதுலயும் இடத்த உருவாக்கிட்டு போறது தான் என்னோட ஸ்டைலு அப்படின்னு இந்த ஆட்டோ கிட்ட மோதிட்டு நிக்குது. இங்க கேட்டை பூட்டி போட்டிருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் எனக்கு ஒரு தடை இல்லை அப்படின்னு அந்த கம்பையே உடச்சி போட்டுட்டு அது பாட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்கு இந்த யானை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப சூப்பர் சூப்பரான பொம்மைகளை ரெடி பண்ணுறதை தான் பார்க்குறோம். பார்க்குறதுக்கே அட்டகாசமாக இருக்குது. ஒரு பொம்மை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷம் தானா அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கண்ணு காது மூக்கு தலை அப்படின்னு டக்கு டக்குன்னு வச்சு பொம்மை கியூட்டாக டக்குன்னு ரெடியாகி வந்துடுச்சு. இந்த மாதிரி மிஷின் இருக்கிறதுனால எல்லா வேலையும் எவ்வளோ சுலபமாக முடிஞ்சிருது. அடுத்ததான் இங்கே கிணத்துக்குள்ளே இருக்கிற உடும்பை தைரியமாக பிடிக்கிறவங்கள தான் பார்க்குறோம். இன்னொரு கையில் அதை கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு கம்பியும் வச்சிருக்கிறாங்க. ஆனால் இது கொஞ்சம் வேகமான உடும்பு தான். வந்த வேகத்தில் கையில் கடிக்கலாமான்னு வேற பார்க்குது. இதில் அவங்க ஒரு எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறதுனால தான் இந்த வேலையை இவ்வளோ சுலபமாக செய்ய முடிஞ்சிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் சும்மா நின்றுட்டு இருந்த ஈமு கோழி திடீர்னு சுத்து சுத்துன்னு சுத்த ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்துட்டு இருந்த பக்கத்தில் இருந்த கோழி நம்மளும் சுத்தணும் போல அப்படின்னு நினைச்சு என்ன ஏதுன்னு காரணமே கேட்காம அதுவும் சேர்ந்து சுத்த ஆரம்பிச்சிருக்கு. சில நேரத்தில் எதுக்குன்னே தெரியாம இப்படி கொஞ்ச நேரமா சுத்திட்டு இருக்குமா. அடுத்ததான் இங்கே யானை கூட்டத்தோட சேர்ந்து நின்று அழகா பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சுதான் இது பக்கத்துல நின்னாரு. ஆனா அந்த குட்டி யானைக்கு சேட்டையை பாருங்களேன், இவர் எப்படி பேசுறாரு அப்படின்னு செக் பண்றதுக்காகவே இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கும் போல. இதுக்கு மேல எங்க பேசுறது, அவருக்கு சிரிப்பு தாங்க முடியல. அடுத்தது இங்க இந்த வீடியோல தூங்கிட்டே சாப்பிடலாமா சாப்பிட்டுட்டே தூங்கலாமா அப்படின்னு கரெக்டா அந்த பவுல் பக்கத்துலேயே வந்து படுத்திருக்கு பூனை. தூக்கத்திலே சாப்பிட்டுக்கலாம், வேலையும் மிச்சம், ஒரே நேரத்துல ரெண்டு வேலை பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணிருக்கு போல. மாடுனாலே வைக்கோல் புல்லு தான் சாப்பிடும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அந்த கேக்குக்கு அடி போட்டுட்டு இருக்கிற ஒரு மாடை தான் பாக்குறோம். இப்ப இருக்கிற மாடெல்லாம் கேக்கு ஐஸ்கிரீம்னு எல்லாம் விதவிதமா சாப்பிட்டு பழகிடுச்சு. எங்க இந்த டாக் டப்பாக்கு அடியில இருக்கிறதெல்லாம் எப்படியாவது சாப்பிட்றலாமா அப்படின்னு இப்படி தூக்கி வச்சிருக்குது. கண்ணு மட்டும் தான் வெளியே தெரியுது, மொத்த முகமும் டப்பாக்குள்ளதான் இருக்குது. அடுத்ததான் இங்க வீட்டு வேலையெல்லாம் செய்யறதுல நம்மள அடிச்சுக்கவே ஆள் இல்லை அப்படின்னு எவ்வளவு அழகா வேலை பார்த்துட்டு இருக்கு. அடுத்ததான் இங்க கலர்ஃபுல்லா இருக்கிற தவளைகளை தான் பாக்குறோம். சீசன் ஆரம்பிச்சது, மழை பெஞ்சதுன்னா போதும் குளமெல்லாம் தவளை அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ கலர்ஃபுல்லா இருக்குமா. இப்படிதான் மழை நேரத்துல ஆறு எது ஊர் எதுன்னு தெரியாத அளவுக்கு ஊருக்குள்ள புகுந்து வந்த ஒரு பெரிய முதலைய பாக்குறோம். மொட்டை மாடியில நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இனி இதை பத்திரமா ஆத்துல கொண்டு விடணும். ஒரு ஆளா தூக்கிட்டு போக முடியாது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கமா சேர்ந்து இழுத்து எப்படியோ கொண்டு போய் கரை சேர்த்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா கேமரால பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.